அன்பார்ந்த பக்த கோடிகளே நமஸ்காரம். எல்லாம் அல்ல நம்முடைய வடுகபாளையத்தில் எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு மாகாளி துர்கா பரமேஸ்வரி திருக்கோவிலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேய்பிரை அஷ்டமி, காலபைரவ அஷ்டமி. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிரை அஷ்டமி, காலபைரவ அஷ்டமி. பைரவர் வழிபடுறது ரொம்ப விசேஷம். பைரவரோட ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. இந்த பைரவர் வழிபடுறதுனால நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். கிரக தோஷங்கள், சனி கிரக தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். அதனால் இன்றைக்கி வந்து தேய்பிரை அஷ்டமி மாதம் மாதம் நம்ம கோவிலில் வந்து தேய்பிரை அஷ்டமி பூஜை நடக்கிறது. பைரவர் வழிபடுறது ரொம்ப விசேஷம். புனுகு சட்டம் சாத்துறது, மிளகு விளக்கு, பூசணிக்காய் விளக்கெல்லாம் ஏற்றுறது பைரவருக்கு ரொம்ப விசேஷம். இது மாதிரி பைரவருக்கு மாதம் மாதம் தேய்பிரை அஷ்டமி பூஜையும், கல்யாண சுப்பிரமணியருக்கு சஷ்டி பூஜை, கிருத்திகை பூஜை நடக்கிறது. மாகாளியம்மனுக்கு அமாவாசை பூஜை, துர்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி பூஜை, பிள்ளையாருக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்து கலந்துண்டு அம்பாளோட அருளையும் பைரவரோட அருளையும் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத்திர சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்தி கரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காலகாலாயத்மகே காலதீதாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். போதுங்களா?